மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் மக்கள் நீதி மய்யம் வேட்பாளர் பட்டியலை அக்கட்சித் தலைவர் கமல்ஹாசன் வெளியிட்டார். மேலும் தனது சொந்த ஊர் மக்களுக்கு நற்செய்தி ஒன்று உள்ளதாகவும் அவர் சூசகமாக கூறியிருப்பது அரசியல் வட்டாரத்தில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மக்களவைக்கு ஏப்ரல் 18ஆம் தேதி நடைபெறவுள்ள தேர்தலில் கமலஹாசனின் மக்கள் நீதி மய்யம் முதன்முறையாக போட்டியிடுகிறது. அக்கட்சியின் 21 பேர் கொண்ட முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை கமலஹாசன் இன்று அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டார். அதன்படி திருவள்ளூர் தொகுதியில் லோகரங்கனும், வடசென்னை தொகுதியில் முன்னாள் காவல்துறை IG AG மௌரியாவும் போட்டியிடவுள்ளனர். மத்திய சென்னை தொகுதியில் நடிகர் நாசரின் மனைவி கமீலா நாசரும், ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதியில் சிவக்குமாரும், அரக்கோணம் தொகுதியில் ராஜேந்திரனும் வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டுள்ளனர். வேலூரில் ஆர். சுரேஷும், கிருஷ்ணகிரியில் ஸ்ரீ காருண்யாவும் போட்டியிடுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் ராஜசேகரும், விழுப்புரத்தில் அன்பில் பொய்யாமொழி, சேலத்தில் மணிகண்டனும் வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டுள்ளனர். நீலகிரி தொகுதியில் வழக்கறிஞர் ராஜேந்திரன், திண்டுக்கல் தொகுதியில் டாக்டர் சுதாகர், திருச்சியில் ஆனந்த் ராஜா, சிதம்பரத்தில் ரவி, மயிலாடுதுறையில் ரிஃபாயுதீனும் மக்கள் நீதி மய்யம் சார்பில் போட்டியிடுவார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நாகை நாடாளுமன்ற தொகுதியில் குருவையாவும், தேனி தொகுதியில் ராதாகிருஷ்ணனும், தூத்துக்குடியில் பொன்குமரனும் களம் காணவுள்ளனர். திருநெல்வேலியில் வெண்ணிமலையும், கன்னியாகுமரியில் எபினேசரும் போட்டியிடுகின்றனர். புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதியில் சுப்பிரமணியன் போட்டியிடுவார் என்றும் மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் கமலஹாசன் தெரிவித்துள்ளார். முதற்கட்டமாக 21 வேட்பாளர்களின் பட்டியலை வெளியிட்ட கமலஹாசன் மீதமுள்ள இரண்டாம் கட்ட வேட்பாளர்களின் பட்டியலை வரும் 24ஆம் தேதி வெளியிட உள்ளதாக தெரிவித்துள்ளார். தேர்தலில் தான் போட்டியிடுவது குறித்த அறிவிப்பையும் அன்றைய தினமே வெளியாகும் என்றும் தேர்தல் அறிக்கையும் அப்போதே வெளியிடப்படும் என்றும் கமல் தெரிவித்துள்ளார். மேலும் திமுக அதிமுகவின் தேர்தல் அறிக்கை சிறு வயதிலேயே பார்த்த அறிவிப்புகள்தான் என விமர்சித்த கமலஹாசன் மக்கள் நீதி மய்யத்தில் இருந்து விலகிய குமரவேல் இன்னும் அரசியலுக்கு வரவில்லை என்றும் கூறினார்.
தேர்தல் அறிக்கையும் இடைத்தேர்தலுக்கான வேட்பாளர்கள் பட்டியலும் 24 அறிவிக்கப்படும். அதுவும் 24ஆம் தேதி அன்னைக்கு அறிவிக்கப்படும்.
இதற்கிடையே News 7 தமிழிற்கு பிரத்யேக பேட்டி அளித்த கமலஹாசன் தான் பிறந்த ஊரான பரமக்குடிக்கு விரைவில் நல்ல செய்தி சொல்வேன் என ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிடப் போவது குறித்து சூசகமாக குறிப்பிட்டார்.
உங்கள ஒரு ஆள் தமிழகத்தில் எல்லா ஊருக்கும் போயிட்டுருக்காங்கிற சந்தோஷத்தில் இருங்கள். அங்கேயும் வருவேன். நன்றி. நல்ல வேட்பாளர் அங்கேயும் நிறுத்துவோம். அவர்களை வெற்றியை நோக்கி நடத்த வேண்டியது பரமக்குடி மக்கள் என்பது.
புதிய கட்சி தொடங்கி ஊர் ஊராக மக்களை சந்தித்த மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் கமலஹாசன் தற்பொழுது வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டதுடன் அடுத்த கட்டமாக தானே நேரடியாக தேர்தலில் களமிறங்க திட்டமிட்டுள்ளது தமிழக அரசியல் வட்டாரத்தில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது என்றே சொல்லலாம். செய்திப்பிரிவு, News 7 Tamil.